ம். சரி. ம். ம். என்னது எடுங்களேன் பாப்போம். என்ன ஒச்சா? ம். இது வரீங்களா? அன்பாக்சிங் பண்ணுங்களேன். என்ன கொஞ்சம். ஆ. தமிழ் பேசும் முருகனவருக்கு வணக்கம். இன்றைய தினம் சர்ப்ரைஸ் பண்றதுக்காக மட்டக்களப்பு மாவட்டம் கும்புருமுலை, இதான் பாசிக்குடாக்கு போற பிரதான வீதின்னு சொல்லலாம். இப்ப இன்றைய தினம் மட்டக்களப்புல பெரிதாக மழை இல்லை. ஆனால் மழை பெய்யும் போல, மழை பெய்யுற மாதிரி தான் இருக்கு. அதுக்குள்ள நாங்கள் இந்த சர்ப்ரைஸ் டெலிவரியை முடிச்சுட்டு நாங்கள் போகணும். ஓகேங்க. இப்ப தொடர்ச்சியாக நாங்கள் வெற்றிகரமாக உங்களில் சர்ப்ரைஸ் டெலிவரியை நடத்தி கொண்டு வரோம். இப்ப எங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் டெலிவரிகள் வருது. இப்ப அதுல ஒன்று தான் இதுவும். இப்ப நீங்க கையில பார்க்கலாம், இப்ப நிறைய கிஃப்ட்டுகள் இருக்கு. நீங்க பார்க்கலாம், நிறைய கிஃப்ட்டுகளும் கேக்கும். அடுத்தது மிக்கியும் வந்திருக்கிறாரு, மிக்கியாக மாறி அறியணும். ஓகேங்க, போயிட்டு சர்ப்ரைஸ் பண்ணுவோம்.
பார்வையாளர்கள் இன்னும் சர்ப்ரைஸ் டெலிவரி எடுத்து தரணும்.
ஓகேங்க. இப்ப கிஃப்ட்டுகளோட சேர்த்து போட்டோ ஃப்ரேம் இருக்கு. சரி, ஓகேங்க. இந்த வீடியோ தொடர்ச்சியா பாருங்க. இது போன்று உங்களுக்கும் நாங்க சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம்
0756591125.
ஓகேங்க, தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. சரி, வணக்கம். இப்போ பெரிய சிரமத்துக்கு பிறகுதான் வந்து சேர்ந்திருக்கிறோம். ஏனென்றால் இப்போ இந்த டைம்ல இப்போ யார் ஃபோனுக்கும் நெட்வொர்க் இல்லாமல் இருக்கு. அப்போ எங்களை தேடி வந்துட்டார் அவர். இப்போ சரி, ஓகே. இப்போ வணக்கம் பிரதர். இப்போ உங்களுக்கு பிறந்த நாளுக்கு நிறைய கிஃப்ட்டுகளும் இப்போ கேக் கூட வந்திருக்கிறோம் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு. உங்களை இப்படி கிஃப்ட் எல்லாம் கொடுத்து சந்தோஷப்படுத்தி செலிப்ரேட் பண்ண சொல்லி ஒருவங்க எங்களை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. சரியா? இப்போ முதலாவது பாப்பா யார் யாருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்போ கேக் எல்லாம் வந்திருக்கு, இப்போ கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு. உண்மையிலேயே கன்ஃபியூஸா இருக்கு, யாரா இருக்குமெண்டு கண்டுபிடிக்கலாம இருக்கு. கிஃப்ட்டுகளை பார்த்தா மதிக்கலாம் போல. அப்ப முதலாவது நம்ம கேக்கை வெட்டுவோம் என்ன? ம், சரி. எத்தனையாவது பிறந்த நாள் அன்றைக்கு?
20.
ம், அப்ப கேக்கை வெட்டுவோமே, கொடுங்க மிக்கி. சரியா? ம், சரி. விளங்கல. 20வது பிறந்த நாள். உங்களுக்கும் 20 தானா? 21 என்ன? மிக்கிக்கு 21. அப்ப அவருக்கு நீங்க அண்ணனா தான் வருவீங்க என்ன? ம், சரி. அப்ப வெட்டுவோமே என்ன? அவளா கேட்க வெட்டுவோம். கத்தி வந்துடுங்க. சரி, ஓகே. சரி, இப்ப கேட்கலாம் வெட்டியாச்சு. இப்ப இது வரைக்கும் ஐடியா இல்லை யார் அனுப்பியிருப்பாங்கன்னு. சரியா? சரி, அப்ப நம்ம ஒவ்வொரு ஒரு கிஃப்டா கொடுப்போமே மிக்கி. ம், சரி, இதை கொடுங்க மிக்கி. ம், 3 வாட்டில வாங்கணுமா? பறிச்செடுங்க. அதுதான் குழப்படி பண்ணுவார். பிரிச்சு பாருங்க. ஸ்பெஷல் அனுப்பியிருக்காங்க. எவ்வளோ கிஃப்ட்டுகள், ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்கு. பார்ப்போமே யாரா இருக்குமென்று. எங்களுக்கும் ஆர்வமாக தான் இருக்கு யாரா இருக்கு வந்து. இதெல்லாம் அவங்க தான் அரேஞ்ச் பண்ணாங்க. சரி, அப்ப நாங்க எங்களுக்கு தெரியாது, உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்னு எங்களுக்கும் தெரியாது. ஓ,
எங்க அங்கே
ஒவ்வொன்றா ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமா போவேன் படிப்படியா, சரியா? ம். இப்ப எங்க வெளிட்டும் என்ன தங்கல கெப்பால் வெளிட்டொன்னும் கெப்பொன்றும் இருக்கு. ம். மிக காணா காணா. சரி, அப்ப இதை பாப்போம். இதையும் பிரிச்சு பாருங்க. நான் கொடுக்க மிக்கி. யார் உங்களுக்கு செய்வா அப்படி? யாரா இருக்கும்? ஒரு பேரும் இல்லையா அப்ப?
இது இதுவா இருக்கு அந்த பண்பு.
ஆ, ஃப்ரெண்ட் படி என்ன? எங்க இருக்கிறார் அவர்?
அவர் மனசுல வெளியேறி
மலேசியா. நிது. ஆ ஆ ஃப்ரெண்டு அண்ணா, ஒரே வயது தானா?
இல்லை தரவு.
ஓகே ஓகே. அதான் ஸ்பெஷலா வந்துருக்கு உங்களுக்கு தெரியும் தானே யார் இப்படி எனக்கு செய்வான்ட்டு. என்னடாப்பா? மைக் பண்ணு.
ஓகே.
இந்த உடுப்பா, உடுப்பும் பெருசும் என்ன?
ம்.
ம். இந்த உடுப்பு போடுவோமா?
இல்லையா?
ஓ ம், போட்டுட்டு வாங்க என்ன? ம். சரி சரி, இப்போ புது உடுப்பெல்லாம் போட்டாச்சு. சரி, அப்போ கணக்கா இருக்கு. ஏன்னா இப்போ உங்களுக்கு உங்களோட அளவெல்லாம் தெரிஞ்சு அனுப்பியிருக்காங்க.
ம்.
அப்போ நிது தானே ஃப்ரெண்டுன்னு சொல்றீங்க உங்களோட?
தான் இருக்கும் போல.
வேற யாரு பேரும் இல்லையா? வேற யாரும் இல்லையா? ஆனா மிக்கி என்ன வேற
அண்ணா குழந்தை இல்லை அவன்.
உடனே இருக்கிறாரு. அவங்களோட சொந்த அண்ணா?
ஓ.
ம் ம் சரி பார்ப்போம். சரியா?
ம்.
ம். அடுத்தது இதை பாருங்களேன். இதை பிரிச்சு பாருங்க. இதெல்லாம் அப்படி அப்படி. ம், தப்பா தான்.
ம்.
ம். சில்பர் உண்டு. ம், போடுங்களேன் பாப்பா. உங்களோட கால் அளவும் தெரிஞ்சிருக்கு போல. போடுங்க.
பெருசா இருக்கும் போல இருக்குது.
ம். ஆ, பெருசா கணக்கு தானே?
கணக்கு தான்.
ம், இந்தா போடுங்க. அதே போல செல்பர் ஒண்ணும் இருக்கு. மிக யாரா இருக்கு மாறு? ஆ, ஓ, கணக்கா எல்லாம் கணக்கா இருக்கு. என்ன உடுப்புட சைஸ் இருந்து சில்பர் சைஸ் இருந்து எல்லாம் கணக்கா இருக்கு. ம். கேர்ள் ஃப்ரெண்ட் மாதிரி இருக்கா இல்லையா?
இல்லை இல்லை இல்லை.
ம்.
சரி, கணக்கு தானே என்ன? ம் சரி, ஓகே. அப்போ இதையும் பாப்பா கடைசியாக உண்டு மிக்கி கொடுங்க கடைசியான கிஃப்ட்டை. சரியா? கடைசி இல்லை, இன்னொரு ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று, அதை பார்த்தா மதிப்பீங்க போல. ம் உங்களா பாரு ஸ்பெஷலா?
இது மெதுவாக தான் இருக்கும், மெதுவாக தான் இருக்கும் போல.
ஆ, மெதுவாக தானே இருக்கும். ஃப்ரெண்டா அவங்கள எங்க சந்திச்சீங்க? 28 பேருன்னு சொல்றீங்க.
நாங்கள் 4 வருஷமா பழக்கம்.
ம் 4 வருஷமா பழக்கம் என்ன? அவ வேலை செய்த ஒரு இடத்துல அப்படியா? இல்லை, சொந்தம் தானே என்ன?
ஓ இல்லை, சொந்தம் தான்.
ம் எங்க இருக்கிறார் அவர்?
மலேசியா.
எந்த இடம் அவர்?
அழுவாங்க.
கழுவங்கண்ணியா? ஆ சரி, பிரிச்சு பாருங்க. சொல்லுங்களேன். ஆமாம், ஒச்சா. ம் ம் சரி. ம் ம். என்னது எடுங்களேன் பாப்போம். என்ன ஒச்சா அது?
சும்.
ம் இது வரீங்களா? அன்பாக்சிங் பண்ணுங்களேன். என்ன ஒச்சம்? ஆ, உங்களுக்கு பிடிச்ச வச்சா? ஆ
சாப்பிட்டு சாப்பிடாது ஒன்றும் ஆகாது.
ம் அப்படி என்ன? ம் அப்போ இதை மாற்றி மாற்றி போடுறதுக்கு இந்த பட்டியலும் இருக்கு என்ன? ம் ஸ்பெஷலானது தான் பாரு.
சார்ஜா சார்ஜ் இல்லை, சார்ஜ் இல்லை.
அது இருக்கா? ஒன்றும் சார்ஜ் இல்லை என்ன? ஒரு இருக்கு. அடுத்து இது வந்து என்ன ஏர்போர்ட்ஸா?
ம் ம்.
ம் ஏர்போர்ட்ஸ் அப்படி ஒரு செட்டோட இருக்கு என்ன? ம் சரி, இது வந்து